அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகை படைத்து இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கான ஏராளமான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறான். மனிதர்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான வசதி வாய்ப்புகள் அனைத்துமே அல்லாஹுடைய அருட்கொடைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் அல்லாஹுடைய அருள் என்றால் எதை நினைப்போம் என்று சொன்னால், நமக்கு இறைவன் மிகப்பெரிய செல்வத்தை வழங்க வேண்டும், வசதி வாய்ப்புகள், பொருளாதார செல்வத்தை அதிகரிக்க செய்வதை நாம் அல்லாஹுடைய அருளாக நினைப்போம். அதே போன்று ஒருவருக்கு குழந்தை இல்லை என்றால் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹுடைய அருள் என்று நாம் ஆசைப்பட்டு கேட்போம். இது போன்று சொத்துக்கள் வாங்குவது, நம்முடைய வீடுகளை நல்ல ஒரு பங்களாவாக பெரிய ஒரு மாளிகையாக கட்டுவது, இது போன்ற ஆசைகளை வைத்திருப்போமே. இதையெல்லாம் ஒரு மனிதனுக்கு இறைவன் வழங்கினான் என்று சொன்னால் இது இறைவன் எனக்கு அருட்கொடையாக வழங்கியிருக்கிறான் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்வோம். ஆனால் நாம் நினைக்கக்கூடிய இந்த சொத்து சுகங்கள், இது போன்ற செல்வங்கள் எல்லாம் இருக்கிறதே, இதை விட அதிகமான செல்வமாக இருக்கக்கூடிய, முக்கியமாக அல்லாஹுடைய அருளாக இருக்கக்கூடிய ஏராளமான அருட்கொடைகள் நம்மை சுற்றி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு சொன்னா அது நம் கூடவே இருக்கின்ற காரணத்தினால் அதனுடைய அருமை நமக்கு தெரிவதில்லை. அதிகமா நம்முடனே ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. ஆனால் அது இல்லை என்று சொல்லும் பொழுதுதான், அது நம்மை விட்டு விலகி செல்லும் போதுதான் அதனுடைய பலன் எவ்வளவு பெரிய பலன், அது எவ்வளவு பெரிய அருட்கொடை என்பதை விளங்கிக் கொள்வோம். இப்போ உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோமையானால், அல்லாஹ் நம்முடைய உடலிலே ஒவ்வொரு உறுப்புகளை வைத்திருக்கிறானே, அந்த உறுப்புகளில் ஏதேனும் ஒரு உறுப்பு நமக்கு இயங்கவில்லை என்று சொன்னால் அதில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அது செயல்படாமல் நிற்கும் போதுதான் அதை நாம் உணர முடியும். அப்போதுதான் தெரியும் இது எவ்வளவு பெரிய அருட்கொடை என்பதை விளங்க முடியும். உதாரணத்திற்கு கண்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த இரண்டு கண்களில் நம்முடனே இந்த கண்கள் இருப்பதனால் நமக்கு அதனுடைய அருமை தெரிகிறதில்லை. ஏதோ நம்ம பார்க்கிறோம், அதை நம்ம எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கணும், கண்களுக்கென்ற ஒரு ஓய்வு கொடுக்கணுமே, அந்த கண்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ அந்த அடிப்படையில பார்க்கறது கிடையாது. நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணியா இருந்தாலும் இருட்டுல அது கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் கூட நான் தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருப்பேன், கையில செல்போனை வைத்துக் கொண்டு அதையே பார்த்து கொண்டிருப்பேன், அதனால எனக்கு கண்களுக்கு பாதிப்பு இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொன்னால் அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்? அது எவ்வளவு பெரிய அருட்கொடை என்பதை நம்ம விளங்கல. ஏன்னா நம்ம கூடவே இருக்குது அல்லவா. அப்ப அது எப்போது நமக்கு அந்த அருமை தெரியும் என்றால், ஒருவனுக்கு அந்த கண்கள் இருந்து திடீரென்று பறிக்கப்பட்டு விட்டால், கண்ணு நம்மளை விட்டு நம்ம இல்லாமல் ஆகிவிட்டால் அப்போது ஒரு கஷ்டத்தை உணர்வோம். ஆகா, கண்கள் என்பது எவ்வளவு பெரிய அருட்கொடை. இந்த மற்ற விஷயத்தில நம்ம ஆசைப்பட மாட்டோம். மற்ற செல்வ செழிப்பா இருக்கணும், சொத்து வாங்கணும், பெரிய பங்களா கட்டணும், அதெல்லாம் அடுத்துதான். முதல்ல எது தேவையா இருக்கும்? எனக்கு கண்ணு இருந்தா தானே எல்லாத்தையும் பார்க்க முடியும், எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அப்ப கண்கள் பார்த்தீங்கன்னா அது செய்யக்கூடிய விஷயங்கள் எடுத்துக்கொள்வோமே ஆனால் அது எவ்வளவு பெரிய அருட்கொடை என்பதை விளங்கிக்கலாம்.
அப்ப இது மாதிரி ஒவ்வொரு உறுப்புமே, நாம பேசக்கூடிய நாவாக இருக்கட்டும், நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த கைகள், கால்கள் எல்லாமே அல்லாஹ் இந்த உலகத்திலே இந்த மனிதர்களுக்காக வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி அதில் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கிறோங்க, ஒட்டுமொத்த வாழ்நாளையும் செலுத்தினாலும் முடியாது. அவ்வளவு அருட்கொடைகளை அல்லாஹ் வாரி வழங்கியிருக்கிறான். திருமறை குர்ஆனிலே 16வது அத்தியாயம் 18வது வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிட நினைத்தால் அதை எண்ண முடியாது. அல்லாஹ் எவ்வளவு அருட்கொடைகளை நமக்கு வாரி வழங்கியிருக்கிறான்னு சொல்லி நாம் ஒவ்வொன்றா என்ன நினைச்சோன்னு வச்சுக்கிறோங்க, எண்ணவே முடியாது. அவ்வளவு அருட்கொடைகள். நாம் சுவாசிக்கிறோமே இந்த மூச்சு, ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன் காற்று இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியுமா? அது எவ்வளவு பெரிய அருட்கொடை. ஒவ்வொரு தடவையும் சுவாசித்து விட்டு நாம் ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும்னு வச்சுக்கிறோங்க, முடியுமா? மற்ற வேலைகள் பார்க்க முடியுமா? அந்த காற்றை அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு தடவையும் சுவாசித்து விட்டு நாம் மூச்சை வந்து விடும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூச்சுக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்னா முடியுமா? அப்ப அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் நன்றி செலுத்த நினைச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளவு அருட்கொடைகளை அல்லாஹ் நம்மளால முடியவே முடியாது. அவ்வளவு அருளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அப்ப இப்படிப்பட்ட அருட்கொடைகளில் ஒரு அருட்கொடை தான் தண்ணீர் என்ற அருட்கொடை. இன்றைக்கு இந்த தண்ணீரை எடுத்துக்கொள்வோமேயானால் நாம் வாழக்கூடிய இந்த பூமியில் கிட்டத்தட்ட 75% தண்ணீரால் தான் இந்த பூமி வந்து சூழப்பட்டிருக்கிறது. இதை நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்திலே படித்திருப்போம். தண்ணீரால் தான் அதிகமான அந்த பகுதிகள் இந்த பூமியிலே தண்ணீரால் தான் சூழப்பட்டிருக்கு. நிலப்பரப்பு என்பது கொஞ்சம் தான், அதுல தான் இத்தனை கோடி மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சரி, தண்ணீர்ல தானே சூழப்பட்டிருக்குது, அதிகமா தண்ணீர் தானே அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா என்ன நிலைமைன்னு சொன்னா, பூமியில் இருக்கக்கூடிய தண்ணீரில் 97.5%, 100இல் 97.5% உப்பு தண்ணீராக இருக்கிறது. அப்ப மீதி இருக்கிற அந்த 2.5% தான் நல்ல தண்ணி. இந்த பூமியில் இருக்கிறதுல எடுத்துக்கொள்வோமே ஆனால் 97.5% உப்பு தண்ணி தான். அதை குடிக்கிறது கஷ்டம், இருந்தாலும் அதுல பல பலன்கள் இருக்கிறது. ஆனால் குடிப்பதற்காக நாம் பயன்படுத்துறோமே, விவசாயம் செய்வதற்காக பயன்படுத்துறோமே, இந்த தண்ணீர்லாம் எவ்வளவு நல்ல தண்ணீர் என்று சொல்லக்கூடிய தண்ணீர் எடுத்துக்கொள்வோமே ஆனால் 2.5% தான் இருக்கிறது. சரி, 2.5% இருக்குல்ல, அதுலயாவது விவசாயத்துக்கு நாம் குடிப்பதற்கு அதுல பயன்படுத்த முடியுமான்னு கேட்டா, அதுல 2.5%ல 2.24% துருவ பகுதிகளில், பூமியில உள்ள துருவ பிரதேசங்கள் இருக்க, அதுல பனிக்கட்டிகளாக இருக்குது. அது நல்ல தண்ணி. அந்த நல்ல தண்ணீர்ல 2.5% தான் இருக்குது நல்ல தண்ணி. அதுல 2.24 இந்த பெர்சன்டேஜ் எடுத்துக்கொள்வோமே ஆனால் எல்லாமே எங்க இருக்குது? மனிதர்கள் வாழ முடியாத அந்த துருவ பகுதியில மனிதர்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் பனிக்கட்டிகளாக இருக்கிறது. அப்ப மீதி நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு, குடிப்பதற்கு சாப்பிடுறதுக்கு என்னதவா இருந்தாலும் இன்னைக்கு பலவிதமான உணவுகளை நம்ம விரும்புறோம். எல்லா உணவுகளையும் பரத்தி வைத்துக் கொண்டு சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாலும் குடிக்க தண்ணீர் இருந்தா தானே நமக்கு முடியும். தண்ணி இல்லாம சாப்பிட முடியுமா? எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு முடிச்ச பிறகு தண்ணி குடிக்கணுமே, இல்லாட்டி அரைச்சிக்கிட்டு செத்துருவோமே. அப்ப தண்ணீர் என்பது மிக முக்கியமானது. இந்த மனிதர்கள் பயன்படுத்துவதற்கு, அருந்துவதற்கு தேவையான தண்ணீர், பயன்படக்கூடிய தண்ணீர் இந்த பூமியில் எவ்வளவு இருக்கிறது என்றால் 0.26, வெறும் 0.26%. இந்த தண்ணீர் தான் நல்ல தண்ணீராக பூமியில் இருக்கிறது என்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்போ இந்த தண்ணீரை வைத்து நம்ம எப்படி பயன்படுத்துறது? இன்னைக்கு 700 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் இப்ப இவர்கள் அனைவர்களுக்கும் இது போதுமான அளவுக்கு இருக்குமா? இன்றைக்கு ஐநா சபை வந்து அறிக்கை வெளியிடுகிறார்கள், ஒட்டுமொத்த இந்த பூமியில் 40% மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் தொகை இருக்குதே, இதுல 40% மக்கள் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய பகுதியில் தான் வசிக்கிறார்கள், நீர் ஆதாரம் இல்லாமல் தான் வசிக்கிறார்கள். அவ்வளவு தண்ணீருக்காக பல மணி நேரங்கள் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு, பல கிலோமீட்டர் பயணம் செய்து தண்ணீர் எடுத்து வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப நீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய பகுதிகளிலே அந்த மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பூமியிலே 40% மக்களுடைய நிலை இப்படி இருக்கிறது. அப்ப இந்த நிலையிலே இந்த தண்ணீர் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இப்ப தண்ணீர் வந்து இன்னைக்கு நம்ம வந்து நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொன்னா, இன்றைக்கு நமக்கு தண்ணீர் இருக்கிறது, அது எவ்வளவு பெரிய குடிக்கிற தண்ணி வருதே, நம்ம தண்ணி தான் கிடைச்சிருதே அப்படி நினைக்கிறோம். ஆனா நம்ம பகுதியோட நிலை எப்படி போய்கிட்டு இருக்குது, இதே Chennai யோட நிலை எப்படி போய்கிட்டு இருக்குது, வறட்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. Chennai யில் உள்ள அந்த கண்மாய்கள், ஏரிகள் எல்லாம், அனைத்து ஏரிகளும் இப்ப இருக்குதா? அப்படியே இருக்கக்கூடிய சில ஏரிகள் இருக்குன்னு சொல்றாங்களே, செம்பரபாக்கம் ஏரியா இருக்கட்டும், புழல் ஏரியா இருக்கட்டும், இதெல்லாம் அப்படி தண்ணீர் நீர் நிரம்பி இருக்குது. அப்படியே போய் பாருங்கள், அங்க போய் பார்த்தா எல்லாம் முக்கால்வாசி பகுதி வற்றி போன நிலையில இருக்குது. அப்ப இந்த நிலையில வந்து நமக்கு போக போக இதே நிலை தொடர்ந்தால் Chennai யில் உள்ள மக்கள் வசிக்க முடியுமா? அவங்களுக்கு குடிக்க தண்ணி எங்க? அப்ப நம்ம கிடைக்கக்கூடிய நீர் வந்து இப்போது கிடைச்சிருக்குன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அருட்கொடை நம்ம விளங்கணும். இது இல்லைன்னா என்ன ஆகும்? அப்ப இது யார் தருவா? இந்த தண்ணீருக்கு எங்கே போவது? அப்ப நாமெல்லாம் செழிப்பாக வாழ வேண்டும் என்றால் அதை இறக்கக்கூடிய ஆற்றல், அந்த தண்ணீரை நமக்கு வழங்கக்கூடிய ஆற்றல் படைத்த இறைவன் ஒருவனை தவிர வேறு யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட அருளாளனாக அல்லாஹ் தான் இருக்கிறான். அதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையிலே இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, திருமறை குர்ஆன்ல சூரத்துல் வாக்கியா என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் 68லிருந்து 70வது வசனம் வரை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த தண்ணீரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அஃபர ஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் அருந்துகின்ற தண்ணீரை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா?
நீங்கள் குடிக்கின்ற தண்ணீர் இருக்குதே, இதை பற்றி நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு சொல்றான். மேகத்திலிருந்து அதை நாம் இறக்குகிறோமா அல்லது நீங்கள் இறக்குகிறீர்களா? மேக எவ்வளவு பெரிய படிப்பினை பாருங்க. மேகத்திலிருந்து தண்ணீர் வருகிறது என்றால், வானத்திலும் தண்ணீர் பொழிகிறது என்று சொன்னால், மழை பொழிகிறது என்று சொன்னால் எப்படி முடிகிறது? இங்க உள்ள ஆட்சியாளர்களால் முடிகிறதா? இந்த ஆட்சியாளர்கள் எத்தனை கோடி செலவு பண்ணாலும் இது முடியுமா? ஒரு காலத்திலே Chennai பகுதிகளில் தண்ணீர் இல்லை என்று சொல்லி எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலத்துல என்ன பண்ணாங்க? அதை சில கெமிக்கலை வந்து கொண்டு போய் இந்த மேகத்துல தூவி விட்டோம்னா செயற்கை மழையை வந்து பொழிய வைக்கலாம் என்பதற்காக அதை பல கோடிக்கு வாங்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க, ஹெலிகாப்டர் மூலமா போய் அதை நம்ம வந்து செயற்கை மழையை பொழிய வைக்கும், மழையே இல்லாம போச்சு, வறட்சியை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. முடிந்ததா? செலவு பண்ணாங்களே, கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களே, மழை வந்துச்சா? ஏன்னா மழை வர வேண்டும் என்றால் என்ன ஆகணும்? வெறும் மேகம் மட்டும் இருந்தா மட்டும் போதாது. மேகம் என்றால் பார்த்தா அந்த நேரத்துல பார்த்தா மேகம்லாம் இருக்குது, சில நேரங்கள்ல பார்த்தா வெட்ட வெளிச்சமா இருக்குது வானம், சில நேரங்களில் மேகம் வருகிறது. அந்த மேகம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இந்த வெண்மேகமா பாப்பீங்கல்ல, அந்த மேகத்தினால் எந்த மழையும் வராது. மேகம் என்றால் அது கருமேகமா இருக்கணும். அந்த கருமேகமாக தண்ணீரை வைத்துக் கொண்டிருக்கிற நிலையிலே அந்த மேகம் வந்தால்தான் அதிலே அந்த கெமிக்கலை தூவினால் மழை பொய்யும். ஆனால் அந்த மேகத்தை வர வைக்கணுமே, யார் வர வைக்க முடியும்? நம்ம பிடிச்சி வா வான்னு கூப்பிட்டு வந்துருமா? அல்லாஹ் காற்றை அனுப்பி அதை கொண்டு வர வைக்கணும். எந்த இடத்துல மழை பொழிய வைக்க முடியுமோ அந்த இடத்துல அது நிற்கணும். அப்ப இவர்கள் ஆட்சியாளர்கள் எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் முடிஞ்சிச்சா? பார்த்தா கருமேகத்தை காணோம், இல்ல கடைசியில மழை பொழி வைக்க முடியல. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், மேகத்திலிருந்து மழை பொழி வைக்கக்கூடியவன் யார்? நீங்களா நாமா? அப்ப நாம தான் இறக்குகிறோம் உங்களுக்கு தெளிவா தெரியுதே, இது படைத்த ஒருவனால் மாத்திரம்தான் முடியும்னு தெரியுதே. அப்படிப்பட்ட படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். நம்முடைய நிலை என்ன? தண்ணி வேணும் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கதறுகிறார்கள். பார்க்கிறோம், வர்ற வழியில கூட இதே அமைந்தகர பகுதியில ஒரு டிராக்டர் வந்து நிக்குது. பார்த்தா அது 100க்கும் மேற்பட்ட குடங்கள் தண்ணீருக்காக. எவ்வளவு வெயில், இந்த வெயில்ல வந்து மக்கள் என்ன செய்றாங்க, குழுமி நிக்கிறாங்க. வர்ற வழியில பார்த்துட்டு வர்றோம். அப்ப எந்த அளவுக்கு Chennai யிலேயே இந்த நிலை இருக்கிறது என்று சொன்னால், அப்ப நம்ம என்ன எப்படி நம்ம யோசிக்கணும்? அல்லாஹ்விடத்துல இது அல்லாஹ்வுடைய ஆற்றலாச்சே, அப்படிப்பட்ட இறைவனிடத்துல நாம் கையேந்தணுமே. அப்ப அவனை பற்றி நாம் சிந்திக்காமல், இறைவனை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் தண்ணீர் வேணும் தண்ணீர் வேணும் தண்ணீர் தந்துருவான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தணும். அல்லாஹ் சொல்றான், தண்ணீரை வழங்கக்கூடியவன் நான் தான், நீங்க நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று சொல்லி அல்லாஹ் கேட்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு வசனத்துல தண்ணீரை வழங்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்பதற்கு இன்னொரு வசனத்துல 77வது அத்தியாயம் 25, 26, 27 நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அலம் நஜ்அலில் அர்த கிஃபாத்தா அஹ்யா வ அம்வாத்தா, உயிருடன் உள்ளோரையும் இறந்தோர்களையும் அணைத்துக் கொள்ளக்கூடியதாக இந்த பூமியை நாம் ஆக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். உசுரோட இருந்தாலும் சரி, இறந்து போனாலும் சரி, அவர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்வது பாத்தீங்களா அந்த பூமி. அப்படிப்பட்ட அளவுக்கு இந்த பூமியை நாம் ஆக்கவில்லையா?
என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஜஅல்னா ஃபீஹா ரவாசிய ஷாமிஹாத்தி வ அஸ்கைனாக்கும் மாஅன் ஃபுராத்தா. அதில் முளைகளை நாம் தாம் ஏற்படுத்தினோம். முளைகள் என்ன? மலைகளை. மலைகளை வந்து ஒவ்வொரு ஆணி மாதிரி அரைஞ்சு வச்சிருக்கிறான் அல்லாஹ் இந்த பூமிக்கு ஸ்ட்ராங்கா. அப்படிப்பட்ட முளைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இனிமையான சுவையுடைய தண்ணீரையும் நாம் உங்களுக்கு புகட்டி கொண்டிருக்கிறோம். சுவையுடைய தண்ணீரை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த தண்ணீரை ஏற்படுத்தினது நாம் தான் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் 67வது அத்தியாயம் 30வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய தண்ணீர் வற்றிவிட்டால் அந்த தண்ணீர் வந்து ஊறி வரும் நீரை உங்களுக்கு கொண்டு வருபவன் யார் என கேட்பீராக. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், மக்கள்கிட்ட போய் கேளுங்க, எதை? உங்களுக்கு பூமியில இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்குதே, பூமியில் நிலத்தடியிலையும் தண்ணீர் இருக்குது என்பதை வந்து இன்றைய விஞ்ஞானம் தான் கண்டுபிடிச்சிருக்குது. இதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ் சொல்றான், பூமியில் உள்ள தண்ணீர் வற்றிவிட்டால் திரும்ப அதுல ஊறி வரும் நீரை கொண்டு வருபவன் யார்? வத்திருச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு தானே. அதை மீண்டும் கொண்டு வர முடியுமா உங்களால? மனிதர்களால முடியுமா? அந்த கொண்டு வருபவன் யார்? உனக்கு இருக்குது அந்த சக்தி அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். இதை இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். அப்ப இது போன்ற அல்லாஹ்வுடைய ஆற்றலை எடுத்துக்கொண்டால் இது எவ்வளவு பெரிய இறைவனுடைய அருட்கொடைன்னு விளங்கிறோம். இன்னைக்கு பார்க்கிறோம், தண்ணீரை வந்து எவ்வளவு அதை சில சில பகுதிகளில் பார்த்தா, ஒரு காலத்திலே சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல தண்ணீர் இல்லாமல் கஷ்டத்திற்காக, பாலைவன பூமி தானே, தண்ணீர் இல்லாம தண்ணீர் கஷ்டத்திற்கு ஆட்பட்டு தண்ணீருக்காக அலைந்த காலம் ஒரு காலம். ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது? தண்ணீர் பிரச்சனைங்கிறாங்க. என்னப்பா தண்ணீர் பிரச்சனைன்னு சொன்னா, தண்ணீரை அளவுக்கு அதிகமா செலவு பண்றாங்க, வீண் விரயம் அதிகமாக போய்கிட்டு இருக்குது என்று பார்க்கிறோம். அப்ப ஒரு பகுதியில் அல்லாஹ் வந்து அதிகமா தண்ணீரை வழங்கும் போது அருமை தெரியல பாருங்க. தண்ணீர் இல்லைங்கும் போது அது எவ்வளவு பெரிய அருமை அப்படின்னு நம்ம விளங்கும். தண்ணீர் அதிகமா அல்லாஹ் தரும்போது அதுக்கு நன்றி செலுத்தணும்ல, அதை பத்தி நினைக்கணும்ல, அதை இஸ்ராஃப் பண்ணலாமா? அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்துல நாம் கவனமாக தண்ணீர் என்பது எவ்வளவு பெரிய அருட்கொடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 42வது அத்தியாயம் 28வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், வஹுவல்லதீ யுனஸ்ஸிலுல் கைஸ மின் பஅதி மா கனது. தண்ணீர் எல்லாம் பூமியிலே வற்றி போய் கடைசியில மக்கள் எப்படி ஆயிருவாங்களாம், மழையே வராது என்று நம்பிக்கை இழந்த பின் நம்பிக்கை இழந்துருவாங்களாம். இனி மழையே வராது, மழை பெய்ய வாய்ப்பே இல்லை அப்படி என்று நம்பிக்கை இழந்த பின் அல்லாஹ் மழையை கொண்டு வருவான். அந்த ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கு. மக்களே நிராசை அடைஞ்சாலும் கூட அவன் நாடினால் மழையை கொண்டு வருவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு சொல்றான், வ யன்சுரு வ ரஹ்மத்துஹு, அவன் தன்னுடைய அருளை இந்த பூமியிலே பரவச் செய்வான்.
அப்ப என்ன விளங்குது? நம்ம எல்லாம் கை விரிச்சிட்டா கூட மழையே பெய்யாது, சான்ஸே இல்லைன்னு சொன்னா கூட அல்லாஹ் என்ன செய்வான்? அவன் நாடுனா மழை கொண்டு வருவான். அல்லாஹ்வுடைய அருளை பூமியில் முழுவதும் பரவ செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது என்று இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையிலே மழை என்பது இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அவன் எந்த பகுதியிலே எப்பொழுது பெய்ய வேண்டும் என்று இந்த மழையை கொடுக்க வேண்டும், தண்ணீரை கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அப்போதுதான் அது கிடைக்கும். இது இறைவனுடைய அருட்கொடை. அவன் மட்டும் அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டால், அந்த பூமியிலே உள்ள தண்ணீரை வற்ற வைத்து விட்டால், மழையே கொடுக்காமல் ஆக்கிவிட்டால் நம் நிலை என்ன ஆகும் என்பதை ஒவ்வொரு கணமும் நம்ம என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த தண்ணீரை பற்றி ஒரு hadees ல பார்க்கிறோம். சஹீஹுல் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு சம்பவம். nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்கள்ல காற்று வேகமாக வீசுகின்ற நிலையில திடீர்னு மேகம் எல்லாம் சூழுகின்ற பொழுது nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகம் எல்லாம் மாறிவிடுமா. ஒரு விதமான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலை இருக்கும். அது திடீரென்று மழையாக பொழிந்து விட்டால் அப்போது nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் ஒரு பிரகாசமாக, ஒரு மகிழ்ச்சி அடைந்த ஒரு முகமாக மாறிவிடும் என்கிறத செய்தியாக பார்க்கிறோம். இது ஏன் என்பதை hadees ல பார்க்கும் பொழுது, அந்த கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டு காற்று வேகமா வீச ஆரம்பிச்சு வச்சுக்கிறீங்க, காற்று வேகமா வீசிக்கொண்டு அது போன்று மேகங்கள் சூழ்ந்து கொண்டு வரும் பொழுது nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம், இது என் சமுதாயத்தின் மீது சாட்டப்பட்ட வேதனையாக இருக்குமோ என்று நான் அஞ்சுகிறேன். சில நேரங்கள்ல அந்த தண்ணீரை வைத்துக் கொண்டு கூட அல்லாஹ் என்ன செய்வான், சில அதாபா கூட கொடுத்துருவான் அல்லாஹ். பார்த்தோமா இல்லையா? இன்னைக்கு திருமறை குர்ஆன்ல நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னா, தண்ணீரை வைத்து தண்ணீர் மூலமாக சில சமுதாயத்தை அல்லாஹ் அழித்த சம்பவத்தை எல்லாம் பார்க்கத்தான் செய்கிறோம். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை அல்லாஹ் தண்ணீரை கொண்டுதான் அழிச்சான். எந்த அளவுக்கு தண்ணீர்? மலை அளவுக்கு தண்ணீர் பெருக்கெடுக்குது. ஒவ்வொரு அந்த தண்ணீர் அலைகளை எடுத்துக்கொண்டால் மலை அளவுக்கு போகுதான். கடைசியில் என்ன ஆகுது? பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான், பூமியே உன்னுடைய தண்ணீரை நீ உறிஞ்சிக்கொள். வானத்துல மழை பொழியுது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பூமியிலேயும் தண்ணீரை அல்லாஹ் அப்படி கொப்பளிக்க வைக்கிறான். அப்போ அல்லாஹ் கட்டளையிட்ட பிறகு என்ன ஆகுது? பூமி வந்து தண்ணீரை உறிஞ்சிக் கொள்கிறது. வானமே உன்னுடைய நீரை நிறுத்திக்கொள் அப்படின்னு சொன்னதுமே வானம் மழையை நிறுத்திக் கொள்கிறது. அப்ப இதெல்லாம் என்ன விளங்குதுன்னா, பூமியில உள்ள தண்ணீராக இருக்கட்டும், வானத்திலிருந்து பொழிகின்ற தண்ணீராக இருக்கட்டும், இது எல்லாமே அல்லாஹ் கட்டளையிட்டால் தான் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் கட்டளையிட்டால் தான் மழை பொழியும். ஏன்னா மழை பொழிந்தால் தான் பூமியில் என்ன செய்யும், தண்ணீரும் வரும். ஆக இந்த ஒரு அடிப்படை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, திருமறை குர்ஆன்ல வானத்திலிருந்து மழை பொழிந்தால்தான் பூமியிலே வந்து தண்ணீர் கிடைக்கும் அப்படிங்கிற செய்தியை கூட திருமறை குர்ஆன்ல சூரத்துல் மோமினூன் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வானத்திலிருந்து அளவோடு தண்ணீரை நாம் இறக்கினோம், அதை பூமியில் நாம் தங்க வைத்தோம், அதை போக்கி விடுவதற்கும் நாம் ஆற்றலுடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டணும். இந்த வசனத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வானத்திலிருந்து போதிய அளவுக்கு நாம் தண்ணீரை இறக்கினோம், ஏன்னா போதுமான அளவுக்கு நமக்கு தண்ணி இறக்கப்பட்டாதான் அதுல இருந்து நம்ம பயன் அடைய முடியும். அதிகமான மழைகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மழை பொழிந்து கொண்டே இருக்குது அதிகமா, அளவுக்கு அதிகமா, என்ன நடக்கும்? அந்த தண்ணீரை நம்ம குடிக்க முடியுமா? பயனடைய முடியுமான்னு கேட்டா பயனடைய முடியாது. அதுக்கு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோமே ஆனால் கடந்த வருடம் கேரளாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை நீங்கள் பார்க்கலாம். தண்ணீர்ல தான் அந்த மக்கள் தத்தளிச்சாங்க. ஒரு பக்கம் மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது, இன்னொரு பக்கம் வெள்ளம் பெருக்கெடுக்கிறது. தண்ணீர் அங்க பார்த்தா எங்க பார்த்தாலும் தண்ணீரா சூழப்பட்டிருக்கிறாங்க. ஆனா குடிக்க தண்ணி இல்லை. பார்த்தோமா இல்ல? கண் கூட பார்த்தோமா இல்லையா? குடிக்க தண்ணி இருந்துச்சா? தண்ணியால் சூழப்பட்டிருக்குது. ஒரு பக்கத்து மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்குது, ஆனா குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. அப்ப குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும் என்றால் போதுமான அளவுக்கு தான் நமக்கு மழை பொழிய வைக்கணும். அப்போதான் பூமியில் என்ன செய்யும், அது வந்து போதுமான அளவுக்கு தங்கி இருக்கும். அப்ப அதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானத்திலிருந்து அளவோடு நாம் தண்ணீரை இறக்கினோம், அதை பூமியிலே தங்க வைத்தோம். அளவில்லாமல் இறக்கினா அது ஒரு வெள்ளமாக மாறிவிடும் என்பதை வந்து இந்த செய்தியில நம்ம பார்க்கிறோம். அதையும் இல்லாமல் வறட்சியாக ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் கூட நமக்கு இருக்குதுங்கிற செய்தியும் அல்லாஹ் சேர்த்தே சொல்கிறான். அப்ப இந்த மாதிரியான செய்திகளிலிருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய முக்கியமான அருள் என்பது நமக்கு தெல்ல தெளிவாக புலப்படுகிறது. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த hadees ல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த அதாபு இதன் மூலமாக வந்துவிடும் என்று நான் அஞ்சுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பயப்பட்டாங்க. அதே நேரத்துல அது ஒரு அழகான ஒரு மழையாக போதுமான அளவுக்கு பெய்துகிறது என்று சொன்னால், அந்த மழையை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், ஹாதிஹி ரஹ்மா, ஹாதிஹி ரஹ்மா அப்படின்னா இதுதான் அல்லாஹ்வுடைய அருள் என்று சொல்வார்கள். இதை சஹீஹுல் முஸ்லிமில் பார்க்கிறோம். மழை பொழிகிறது என்று சொன்னால் அந்த மழையை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஹாதிஹி ரஹ்மா என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அல்லாஹ்வுடைய அருள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அருள் பெய்கின்ற நேரத்துல நாம் அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. அதை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்திருக்கிறாங்க. இது எத்தனை பேர் செய்யறோம்னு தெரியல. ஏன்னா அழகான ஒரு dua, ரொம்ப எளிதாக நாவிலே புலப்படக்கூடிய ஒரு dua. அப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனையை மழை பெய்கின்ற நேரத்தில் நாம் கேட்கணும். அது என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, இறைவா இந்த மழையை பயனுள்ள மழையாக ஆக்குவாயாக. ஒவ்வொரு மழை பெய்கின்ற போது நம்ம மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு நம்ம நினைப்போமே தவிர இதை எத்தனை பேர் சிந்திச்சிருக்கிறோம்? எவ்வளவு பேர் இதை வந்து நம்ம dua செஞ்சிருக்கிறோம் அல்லாஹ்விடத்துல? அப்ப மழை பொழிகின்ற பொழுது இந்த dua வை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, இறைவா இந்த மழையை பயனுள்ளதாக எங்களுக்கு ஆக்குவாயாக என்கிற அந்த dua வை நாம் செய்யணும். அதே நேரத்தில் வறட்சி ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. தண்ணீரே இல்லாத நிலையிலே நாட்கள் எல்லாம் போக போக நம்முடைய வாழ்வதற்கே நமக்கு கேள்விக்குறி நிலையா ஆகிவிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகின்ற நிலையில் அதற்காக nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பிரார்த்தனைகளை செய்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் நாம் எல்லாம் பல பகுதிகளிலே இன்றைக்கு மழை தொழுகை என்று நிகழ்த்தி கொண்டிருக்கிறோமே, அதில் ஒரு பகுதி இது. அந்த மழை தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே மழையை வேண்டுவது.
அதிலே உள்ள மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை அல்லாஹு மஸ்கினா, அல்லாஹு மஸ்கினா, அல்லாஹு மஸ்கினா. இறைவா எங்களுக்கு நீரை வழங்குவாயாக, இறைவா எங்களுக்கு தண்ணீரை வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய இந்த துஆவை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, தண்ணீருக்குரிய எந்த அறிகுறிகளும் இல்லை, தண்ணீரே இல்லை, கிடைக்க மாட்டுது, அல்லாஹ்விடத்திலே dua செய்யுங்கள் என்று கேட்கிறார். அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், அல்லாஹு மஸ்கினா. dua செஞ்சாங்க. அல்லாஹ் என்ன செய்றான்? வானத்திலிருந்து மழையை பொழிய வைக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த மழை ஒரு வாரத்திற்கு பெய்கிறது. அந்த ஒரு வாரமும் சூரியனையே பார்க்காத அளவுக்கு, அது பகல் நேரத்துல பார்த்தீங்கன்னா சூரியனே தெரியலையா, அந்த அளவுக்கு ஒரு வாரம் அந்த மழை கொட்டி தீர்க்கிறது. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அதே மனிதரோ அல்லது வேற ஒரு மனிதரோ, ஏன்னா hadees ல இப்படிதான் வருது சந்தேகமா, அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அவர் வந்து இதே மாதிரி முறையிடுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, மழை அதிகமா பொழிஞ்சுக்கிட்டு இருக்குது, கால்நடைகள்லாம் வந்து வாழ முடியாத நிலைமைக்கு, மனிதர்களே வாழ முடியாத நிலைமைக்கு, அவ்வளவு நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குது, இந்த மழையை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த மழையை ஸ்டாப் பண்ண சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடக்குது? மழையே இல்லைன்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒரு நபர் வர்றாரு. அடுத்த ஒரு வாரம் அதே மாதிரி ஒரு நபர் வருகிறார், மழை வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரே வாரத்துல அப்படியே சேஞ்ச் ஆச்சு பாருங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு dua செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. எந்த அளவுக்கு பாருங்க, அவர் என்ன கேட்க சொல்றாரு? மழையை நிறுத்த சொல்லுங்க, அல்லாஹ்விடத்தில் dua செஞ்சு மழை வேண்டாம்னு கேட்க சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் கேட்ட dua என்ன தெரியுமா? மழையை நிறுத்த சொல்லல. ஏன்? அது அல்லாஹ்வுடைய அருள், அருளை நிறுத்த சொல்லலாமா? அதை என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இறைவா இந்த மழையை வேறு பகுதிகளுக்கு அனுப்பி வைப்பாயாக. மழை இல்லாமல் எத்தனை, தண்ணீர் இல்லாமல் எத்தனை மக்கள் கஷ்டப்படுவாங்க, இது எங்களுக்கு போதுமான அளவுக்கு பெய்து விட்டது, இப்போது எங்களுக்கு தேவையில்லை, இந்த மழை அதிகமா பெய்தால் எங்களுக்கு கேடாக மாறிவிடும், அதனால இந்த மழையை இதனுடைய சுற்றுப்புறங்களுக்கு, பள்ளத்தாக்குகள், மலை குன்றுகள், அது போன்ற விவசாயம் செய்யக்கூடிய அந்த பகுதிகள், அது போன்ற பகுதிகளுக்கு இதை அனுப்பி வைப்பாயாக என்கிற அடிப்படையிலே இதை சுற்றுப்புறங்களுக்கு அனுப்பி வைப்பாயாக. வலா அலைனா, இதை எங்களுக்கு கேடு தருவதாக ஆக்கி விடாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழையை நிறுத்த சொல்லாம இப்படி மாற்றி dua செய்றாங்க. எவ்வளவு பெரிய மக்கள் மத்தியிலே, மக்களுடைய அந்த எண்ணத்திலே, மக்கள் நலனிலே எவ்வளவு அக்கறை கொண்டவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதற்கு இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சான்றாக அமைகிறது. அப்ப வந்து நம்ம மட்டும் நம்ம பலனடைஞ்சா பத்தாது, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் பலனடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் செய்தியே இந்த சம்பவத்தில் நாம் பார்க்கிறோம். சரி, இந்த நேரத்துல இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்ப கூட நம்ம அறிவிச்சிருக்கிறாங்க. வானிலை ஏதோ பானி புயல் என்று சொல்லி ஒரு புயல் வந்து உருவாகிருக்குது. அது வந்து ஏப்ரல் 29, 30ல அது வந்து கரையை கடக்கக்கூடிய நிலையில், வலுவாகக்கூடிய நிலையில நம்ம Chennai போன்ற பகுதிகளில் எல்லாம் கனமழை பெய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக, அது நடக்கவும் செய்யலாம், நடக்காமலும் இருக்கலாம். ஏன்னா சில நேரங்கள்ல சொன்னது நடந்தும் இருக்கிறது, ரெட் அலர்ட்னு சொல்லி அது இல்லாமல் போயிருக்கிறது, வேறு பகுதிகளுக்கும் சென்றிருக்கிறது. அதனால ஒருவேளை இந்த மழை, ஏன்னா இப்போ நம்ம வந்து தண்ணீர் தேவையுள்ள நேரத்தில் இருக்கிறோம், அதற்காக தான் ஒவ்வொரு பகுதிகளிலும் அல்லாஹ்விடத்துல கையேந்தி மழை தொழுகை நடத்தினோம். அதனுடைய வாய்ப்பாக அல்லாஹ்வுடைய அருள் நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மழையை பயனுள்ள மழையாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவதற்காக, நமக்கு கேடு தரக்கூடிய மழையாக நமக்கு இதை தந்து விடாமல் பயனுள்ள மழையாக ஆக்கி தருவதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் dua செய்ய வேண்டும். அந்த மழை பொழிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியாங்கிற dua வை அதிகமாக நாம் செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த மழை நமக்கு கேடு தரக்கூடிய மழையாக ஆகிவிட்டால், அப்படி ஆகக்கூடாது, அதற்காக அல்லாஹ் dua செய்வோம். ஒருவேளை அப்படி ஆகிவிட்டால் கூட மழையை நிறுத்திடுன்னு நம்ம dua கேட்டக்கூடாது. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா என்கிற பிரார்த்தனை நாம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு dua வை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் மழையை அல்லாஹ் தந்து விட்டான், போதுமான அளவுக்கு நமக்கு தந்து விட்டான் என்று சொன்னால் அதை எப்படி பாதுகாப்பது என்று பார்த்தால் அதற்கு மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. என்ன வழிமுறைகள் சொல்லித் தருகிறது? முதலாவது வழிமுறை, அதை வீண் விரயம் செய்யக்கூடாது. தண்ணீரை அல்லாஹ் நமக்கு தந்துட்டான்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய ரஹமத் என்பதை உணர்ந்து அதை எந்த வகையிலும் உழு செய்யறோமா, அது உழுவுல கூட நம்ம கட்டுப்பாடு இருக்குதா இல்லையா? 3 தடவைக்கு மேலே சில உறுப்புகளை கழுவக்கூடாது, போட்டு என்ன செய்யக்கூடாது, அப்படியே உடல் மேலாம் குளிக்கிற மாதிரிலாம் உழு செய்யக்கூடாது. அப்போ வந்து எந்த அளவுக்கு மார்க் என்ன செய்யுது, வீண் விரயம் வந்துடக்கூடாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் நீங்கள் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும் என்றால் வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்ப இந்த தண்ணீரை வந்து வீண் விரயம் செய்யாமல் பாதுகாக்கக்கூடிய வழிமுறை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணீரை பாதுகாத்து வைக்க வேண்டும். இதை கூட மார்க் எந்த அளவுக்கு வலியுறுத்துதுன்னு சொன்னா, போர்க்களங்கள்ல ஒரு போர் ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் கூட அந்த எதிரி அணிகள்ல, எதிரி நாட்டுல அங்க ஒரு சில நீர்நிலைகள் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அந்த காலத்திலாம் போர் செய்யும் என்ன செய்வாங்கன்னா, எதிரணியர்கள் போய் அங்க உள்ள விவசாயத்தை போய் நாசப்படுத்துறது, நீர்நிலைகளை எல்லாம் நாசப்படுத்துறது, இப்படியான வேலைகள்லாம் அந்த காலத்துல வந்து செய்திருக்கிறார்கள். ஆனா nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, கட்டளையே போடுறாங்க, போர்க்களங்கள்ல கூட நீர்நிலைகளை நாசமாக்க கூடாது, நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதை சேதப்படுத்திடக்கூடாதுங்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை இதன் மூலமாக அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இன்னும் பார்த்தீங்கன்னா தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீர் இருக்கிற, தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழிப்பதை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஒரு தேங்கி தண்ணீர் இருக்குன்னா, நல்ல தண்ணீர் இருக்குன்னு சொன்னா அதுல போய் சிறுநீர் கழிச்சிடக்கூடாது. எதுக்கு சொல்றாங்க? அது முக்கியமான, அது தண்ணீருடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது எவ்வளவு பெரிய அருட்கொடை. அப்ப அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயம் அதுல இருக்குது. குளிப்பு கடமையானவர்கள் தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரில் குளிப்பதை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த அளவுக்கு தண்ணீரை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு அதிகமாக வலியுறுத்துகிறது. இந்த தண்ணீரை தேங்கி கிடக்கக்கூடிய விஷயங்கள்ல அதை பாதுகாத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு அலட்சியமாக இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு பல பகுதிகளில், பல நகரங்கள்ல பல குளங்களை காணவில்லை, பல கண்மாய்களை காணவில்லை, பல ஏரிகளை காணவில்லை. இந்த நிலையை விட்டு நாம் மாறி அல்லாஹ் தரக்கூடிய அந்த நியமத்தை, அந்த அருட்கொடையை பேணி பாதுகாத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.